திருப்தியான ஒரு பயண உணர்வை பெறுவதற்கு சாலை வழி பயணம்தான் சிறந்தது. சாலை வழி பயணம் பல சுவாரஸ்யமான காட்சிகளையும் தனித்துவமான அனுபவங்களையும் தரக்கூடியது. நீண்ட சாலை பயணம் களைப்பை தரக்கூடியது என்றாலும் காலாகாலத்திற்கு நினைவில் நிற்கக்கூடியது. அந்த வகையில் இந்தியாவிலிருந்து சாலை வழியாகவே உங்கள் சொந்த வாகனத்தின் மூலம் எட்டு வெளிநாடுகளுக்கு போய் வரலாம். அவை எந்தெந்த நாடுகள் என்பதை பற்றி இப்போது பார்ப்போம். Nepal. இந்தியாவின் தோள்பட்டையில் அமர்ந்திருக்கும் ஒரு சிறிய இந்து நாடு Nepal. கிட்டத்தட்ட இந்திய கலாச்சாரத்தை பிரதிபலிக்கும் Nepal உக்கு சாலை வழியாகவே போகலாம். Nepal வரை வாகனம் ஓட்டுவதற்கு இந்திய டிரைவிங் லைசன்ஸ் போதுமானது. இந்தியர்கள் Nepal உக்குள் நுழைய விசா எதுவும் தேவையில்லை. டெல்லியிலிருந்து Nepal தலைநகர் காட்மாண்டுவுக்கு காரில் சென்றால் அந்நாட்டுக்குள் நுழைய சுனாலி எல்லையை அடைய வேண்டும். தாய்லாந்து. தென்கிழக்கு ஆசிய நாடான தாய்லாந்து வெப்பமண்டல கடற்கரைகள், ஆடம்பரமான அரண்மனைகள், பழங்கால இடிபாடுகள் மற்றும் புத்தரின் உருவங்களை காட்டும் அலங்காரமான கோவில்களுக்கு பெயர் பெற்றது. ஒரு மாற்றத்திற்காகவும் சாகச பயணத்திற்காகவும் தாய்லாந்துக்கு இந்தியாவிலிருந்து சாலை மார்க்கமாகவே சிலர் போகிறார்கள். இந்தியாவிலிருந்து சாலை வழியாக தாய்லாந்து போக வேலிட் பாஸ்போர்ட் மற்றும் ஸ்பெஷல் பர்மிட் தேவைப்படும். பூட்டான். இந்தியாவின் சிக்கிம் மற்றும் அருணாச்சல் பிரதேஷ் மாநிலங்களுக்கு இடையே அமர்ந்திருக்கும் பூட்டான் கிழக்கு இமயமலையில் அமைந்துள்ள ஒரு அழகான தேசம். சாலை மார்க்கமாக பயணிக்க விரும்பும் இந்திய சாகச பயணிகளுக்கு பூட்டானுக்குள் நுழைய பெரிய அளவில் கட்டுப்பாடுகள் ஏதும் இல்லை. ஏனென்றால் பூட்டானுக்கும் இந்தியாவுக்கும் இடையே ஃப்ரீ மூவ்மெண்ட் அக்ரிமெண்ட் உள்ளது. இந்தியாவின் நெருங்கிய நட்பு நாடாக இருப்பதால் பூட்டானுக்குள் நுழைய இந்தியர்களுக்கு பாஸ்போர்ட் தேவையில்லை, விசா கூட தேவையில்லை. இருப்பினும் பூட்டான் எல்லையில் அந்நாட்டிற்குள் நுழைவதற்கு முன்பாக உங்கள் பர்சனல் வெஹிக்கிளை ப்ரீ ரெஜிஸ்டர் செய்ய வேண்டும். வியட்நாம். தென்கிழக்கு ஆசிய நாடுகளுள் ஒன்றான வியட்நாம் அதன் கடற்கரைகள், ஆறுகள், புத்திஸ்ட் பக்கோடாக்கள் மற்றும் பரபரப்பான நகரங்களுக்கு பெயர் பெற்றது. இந்தியாவின் வடகிழக்கு மாநிலங்களில் இருந்து சாலை மார்க்கமாக காரில் செல்ல மியான்மர், தாய்லாந்து மற்றும் லாவோஸை கடக்க வேண்டும். வியட்நாமை நோக்கிய சாலை பயணம் மிகவும் சுவாரஸ்யமான ஒன்று. இந்தியர்கள் தங்கள் சொந்த வாகனத்துடன் வியட்நாமுக்குள் செல்ல அந்நாடு அனுமதிக்கிறது. அதே சமயத்தில் நீங்கள் வேலிட் இன்டர்நேஷனல் டிரைவிங் பெர்மிட் மற்றும் கார்னெட் எனப்படும் உங்கள் வாகனத்துக்குண்டான ஒரு ஸ்பெஷல் பர்மிட்டை வைத்திருக்க வேண்டும். பங்களாதேஷ். Pakistan ஐ உடைத்து இந்தியா உருவாக்கிய நாடான பங்களாதேஷுக்கு போவது இந்தியர்களின் எளிதான சர்வதேச பயணங்களில் ஒன்று. அதுவும் அந்நாட்டுக்கு சாலை மார்க்கமாகவே எளிதாக போய் வரலாம். பாதுகாப்பான சாலை வழி பயணத்துக்கு டாக்கா சிட்டகாங் நெடுஞ்சாலை சிறந்தது. வேலிட் இந்தியன் பாஸ்போர்ட்டை வைத்திருக்கும் இந்தியர்கள் பங்களாதேஷுக்குள் நுழைய அந்நாட்டின் தூதரகத்திலிருந்து எளிதாக விசாவை பெறலாம்.
Malaysia. இந்தியாவிலிருந்து சாலை மார்க்கமாக போக முடிகிற மற்றொரு வெளிநாடு Malaysia வாகும். Malaysia வுக்குள் நுழைய மியான்மர் மற்றும் தாய்லாந்து ஆகிய இரு நாடுகளை கடக்க வேண்டும். இந்தியாவிலிருந்து Malaysia வுக்கான மிக நீண்ட சாலை பயணம் வழிநெடுகிலும் பல அற்புதமான அனுபவங்களை தரக்கூடியதாக இருக்கும். வேலிட் பாஸ்போர்ட், டிரைவிங் லைசன்ஸ் மற்றும் விசா இருந்தால் உங்கள் கார் மூலம் இந்தியாவிலிருந்து Malaysia வுக்குள் நுழையலாம். Singapore. இந்தியாவிலிருந்து சாலை மார்க்கமாக Singapore ஐ அடைய மியான்மர், தாய்லாந்து மற்றும் Malaysia ஆகிய மூன்று நாடுகளை கடக்க வேண்டும். வேலிட் பாஸ்போர்ட், விசா உள்ளிட்ட என்ட்ரி ரெக்வயர்மெண்ட்ஸ் முறையாக வைத்திருந்தால் உங்கள் கார் மூலம் Singapore உக்குள் நுழைந்து விடலாம். மியான்மர். இந்தியாவின் அண்டை நாடுகளுள் ஒன்றான மியான்மர் அதன் பரபரப்பான மார்க்கெட்டுகள், ஏராளமான பூங்காக்கள், புத்த கோவில்கள் மற்றும் ஏரிகளுக்காக புகழ்பெற்றது. இந்தியாவிலிருந்து சாலை மார்க்கமாக மியான்மருக்குள் நுழைய வேலிட் பாஸ்போர்ட், ஸ்பெஷல் பெர்மிட் மற்றும் வாகனங்களை எடுத்துச் செல்வதற்கான எம்எம்டி பெர்மிட் ஆகியவற்றை வைத்திருந்தால் மியான்மருக்கான உங்கள் சாலை பயணம் சிக்கல்கள் எதுவும் இல்லாமல் இருக்கும். Pakistan. இந்தியாவின் பங்காளியான Pakistan உக்குள் சாலை வழியாக நுழைவது எளிது. ஆனால் அதற்கான விசா உள்ளிட்ட என்ட்ரி ரெக்வயர்மெண்ட்டை பெறுவதுதான் கடினம். இந்தியாவிலிருந்து Pakistan உக்குள் வாகா பார்டர் வழியாக எளிதாக செல்ல முடியும். ஆனால் இந்திய ரெஜிஸ்டர் நம்பர் உள்ள எந்த ஒரு வாகனத்திற்கும் Pakistan உக்குள் நுழைய அனுமதி இல்லை. ஆகையால் இந்த பட்டியலில் உள்ள மற்ற நாடுகளைப் போல இந்தியாவிலிருந்து யாரும் தங்கள் சொந்த வாகனத்தோடு சாலை மார்க்க பயணமாக Pakistan உக்குள் நுழையவே முடியாது.